ராமநாதபுரம் அரண்மனை முன்பு மத்திய பாஜக அரசு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் பெயரை மாற்றி திட்டத்தை நீர்த்துப்போகச் செய்ய முயற்சிப்பதாக கூறி ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட பொருளாளர் பொறுப்பு குழு உறுப்பினர் ராஜாராம் பாண்டியன் கோபால் ஏற்பாட்டில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் மாவட்ட தலைவர் செல்லத்துரை அப்துல்லா தலைமை வகித்தார். நகர் தலைவர் கோபி வரவேற்றார். ராமநாதபுரம் வட்டார தலைவர் காருகுடி சேகர் முன்னிலை வகித்தார். அடையாறு பாஸ்கரன், மாவட்ட பொறுப்பு குழு உறுப்பினர் ஜோதிபாலன், ஆனந்தகுமார், தேசிய மகளிரணி உறுப்பினர் ராமலட்சுமி ஆகியோர் பேசினர். முன்னாள் ராணுவத்தினரணி மாவட்ட தலைவர் கோபால், பரமக்குடி அப்துல் அஜீஸ், துல்கி, ஓபிசி அணி மாவட்ட தலைவர் பாஸ்கர சேதுபதி, ஓபிசி அணி ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி தலைவர் டாக்டர் ஜெயக்குமார், திருப்புல்லாணி வட்டார தலைவர் சேதுபாண்டி, ஆர் எஸ் மங்கலம் வட்டார தலைவர் சுப்பிரமணியன், காமராஜ், ஆறுமுகம், தேவகுரு போஸ் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
நாடாளுமன்றத்தை காத்திடுவோம், நாடாளுமன்றத்தை காத்திடுவோம், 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 காத்திடுவோம். இந்திய அரசமைப்பு சட்டத்தை.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.